கடவுளுடைய அனுக்கிரகங்கள் நூறு சதவீதம் இருந்தும் இந்த ரெண்டும் உங்ககிட்ட நூறு சதவீதம் இல்லை. அதனால தொடர்ந்து நிம்மதி இழந்து கொண்டே இருக்கீங்க. தயவு செய்து குறுக்கு வழியில போயிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு எல்லாமே. நல்லது செஞ்சோம் எனக்கு நல்லது நடக்கல அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த நினைப்பு உங்க வாழ்க்கையையே அழிச்சிடும், உங்க வாழ்க்கையையே புரட்டி போட்டுடும். அன்பே சாயில இருக்கக்கூடிய வாழ்க்கை பாடத்தை சரியான முறையில படிக்க ஆரம்பிச்சிட்டா இமயத்தோட உச்சியில நீங்க இருப்பதற்கு சமம். குறுக்கு வழியில முன்னேற முடியும்னு நினைச்சிடாதீங்க. நீங்க குறுக்கு வழியில முன்னேற மாதிரி தான் இருக்கும். முடிவு நல்லா இருக்குதுன்னு நினைச்சு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கைக்கு உண்டான முடிவுகள் குறிக்கப்படக்கூடிய நாள் இருக்கே, அந்த நாள் மிக மோசமா உங்களுக்கு அமைஞ்சே தீரும். எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க, கடவுளோட கையை பிடிங்க. நினைச்சது தாண்டி நினைக்காததும் நடத்தி வச்சு அவர் சந்தோஷத்தின்படி உங்களை வாழ வைப்பாருன்றது மட்டும் நிச்சயம், நிச்சயம், நிச்சயம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். வாழ்க்கையில பலமா ஒரு நல்ல இடத்துக்கு கடவுள் அழைச்சிட்டு போறாரு. குறைகள் அத்தனையும் நிறைகளாக மாற்றப்படக்கூடிய தருணத்துல நீங்க இப்போ இருக்கீங்க.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற தைரியத்தோட நீங்க செயல்படும் போது அது வெற்றியா கூட மாறக்கூடிய விஷயமாகவும் இங்கே நடக்குது. கடவுளுடைய அனுக்கிரகத்தின்படி தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை வாழ முடியும். அந்த அனுக்கிரகங்கள் உங்களுக்கு இருக்கும்போது அந்த நம்பிக்கையையும் பொறுமையையும் நீங்க விட்டீங்க அப்படின்னா அனுக்கிரகங்கள் இருந்தும் வாழ்க்கையில வாழ முடியாம போயிடும். நல்லா படிக்கிற பையன் அவன் ஃபெயில் ஆகுறான் அப்படின்னா அவன் எக்ஸாமை எழுதலைன்னு அர்த்தம். நல்லா படிச்சிருந்தாலும் எக்ஸாமை எழுதுனாதான் அவன் பாஸ் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு கடவுளோட அனுக்கிரகங்கள் இங்க நூத்துக்கு நூறு இருக்குது. ஆனா பொறுமையும் நம்பிக்கையும் அப்படின்ற ரெண்டு விஷயங்கள் நூத்துக்கு நூறு இல்லை. அது இருக்குது, இது இல்லை. இதுதான் உங்க பிரச்சனை. இது கூடுமான வரைக்கும் தவிர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த வாய்ப்பு உங்களுக்காக வழங்கப்பட்டது. இந்த வாய்ப்புலையும் பெரிய குறைகளை நீங்க வச்சிருந்தீங்கன்னா மறுபடியும் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வராம போயிடும். எத்தனையோ பேருக்கு கடவுளுடைய அனுக்கிரகங்களும் கிடைக்கல, கடவுளுடைய ஞானமும் கிடைக்கல, கடவுளுடைய வழிகளும் அவர்களுக்கு இப்ப வரைக்கும் தெரியல. ஏன்னா பலரை நீங்க பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் வரும். நீங்க புரிஞ்சுக்கிட்ட விதம், அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதம். அவங்க ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் ஏத்துனா கடவுளை தரிசிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. நீங்க பைசாவே இல்லாம கடவுளை தரிசிக்க முடியும்னு நினைக்கிறீங்க. தான் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்களும் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, நினைக்கிறீங்க. கடவுள்கிட்ட வருத்த கடவுள்கிட்ட பிரார்த்தனையும் செய்றீங்க. அறுபது பேர் கிட்டத்தட்ட அன்னதானம் மட்டும் பண்ணியிருக்காங்க இந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாள்ல. அவ்வளோ பெரிய சிறப்பான விஷயங்கள். எத்தனையோ பேர் கோயில்ல சாப்பாடு போட்டிருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து ஒரு சாய்ராம் சண்முகவல்லி தஞ்சாவூர் அவங்க வந்து கோயிலை வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், அது கடவுள் விரும்புறாரு, கடவுளுடைய விருப்பமே என்னுடைய விருப்பமா இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னா மற்றவர்களும் அது போலதான் நினைக்கிறாங்களா? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஒரு விஷயம் செஞ்சா கூட நமக்கு நல்லதுக்கு தான் அப்படின்னு செய்யறவங்க ஜாஸ்தி. ஆனா நாம அப்படி சொல்லல, அப்படி நினைக்கவும் இல்லை. அப்படி யாராவது நினைச்சு பண்ற மாதிரி இருந்தா அந்த விஷயத்தை விட்டுடுங்க. ஏன்னா கடவுள் எந்த சுயநலமும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய், அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலேயும் யாரும் எந்த சுயநலமும் இல்லாம உனக்கு பல உதவிகள் செய்வாரு, செய்வாங்க அப்படின்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாரு. அது வெற்றியும் அடைஞ்சிருக்கிற என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய லைஃப்ல விஷயத்த.
அப்போ உங்க லைஃப்லையும் அந்த மாதிரியான விஷயத்த பேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்க. பேஸ்மெண்ட் நல்லா இருந்தாதான் வாழ்க்கையில எல்லாமே நல்லா இருக்கும். அது இல்லை அப்படின்னா என்னதான் கட்டடத்தை எழுப்பினாலும் ஒரு சின்ன மழைக்கோ ஒரு சின்ன காத்துக்கோ தாங்காது. அப்ப இங்க பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் இல்லை, அதனாலதான் சின்னதா துன்பம் வந்தா கூட எங்க போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறோம். எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு மனநிலை இங்க இல்லை. கடவுளை வணங்குன, எஸ் வணங்குனீங்க. துன்பம் வந்துடுச்சு, எஸ் வந்துடுச்சு, இப்போ இதை ஓடுற அப்படின்னா என்ன அர்த்தம்? பேஸ்மெண்ட் சரியில்லை. அதனாலதான் சாதாரண ஒரு விஷயத்த கூட ஏத்துக்க முடியல. ஆனா அந்த பேஸ்மெண்ட் நல்லா இருந்துச்சுன்னா லட்சம் பேர் நம்மளுக்கு குடைச்சல் கொடுத்தாலும் சரி, நாம ஹாயா இருப்போம் இந்த உலகத்துல. பேஸ்மெண்ட் நல்லா இருந்தா அறிவும் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எவன் ஏமாத்துறான், எவன் ஏமாத்த மாட்டான், எவன் நம்ம தலையை மொட்டடிக்க வளர்ந்துருக்கான், எவன் நமக்காக வாழ்க்கையை வாழ வந்திருக்கான் அப்படின்ற அத்தனை உண்மைகளையும் பேஸ்மெண்ட் நல்லா இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில அத்தனையுமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். திரும்ப திரும்ப ஏமாற வேண்டிய பழக்கம் உங்க வாழ்க்கையில என்னைக்கும் வராது. இதை நிச்சயமா உறுதிப்படுத்துங்க. நம்ம ஏன் முதல்ல ஏமாறுறோம் தெரியுமா? ஏன் ஏமாறுறோம்? அதுலங்க சுயநலம் இருக்குது. அப்ப சுயநலத்தின் மூலமா நாம் அழிக்கப்படுகிறோம். சுயநலத்தின் மூலமா அழிக்கப்படுகிறோம். யாராவது உங்களை பார்த்து நீங்க ரொம்ப நல்லவங்க, அதனால தாங்க ஹெல்ப்பு கேட்குறேன் அப்படின்னா, அவன் நல்லவன்னு சொன்னதுக்கு காரணமே உங்ககிட்ட உதவி பெறதான். இதே நீ மோசமானவன் அப்படின்னு நம்ம கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். நீ நல்லவன் சொன்னதால என்ன பண்றது, வேற வழி இல்லை, இருக்கிறது என்னவோ கையில காலில் என்ன இருக்குதோ அதை கொடுத்துருவோம் தூக்கி. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் ஏமாத்துறான். ஏண்டா நேற்று வரைக்கும் நல்லபடியா பேசுன, இன்னைக்கு கொடுத்த காசை திருப்பி கேட்ட இப்படி பேசுறியன்னா கொடுப்பான், பொறுமையா போ அப்படின்னு சொல்லக்கூடிய மனுஷங்க வாழக்கூடிய இடத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா அவன் நல்லவன்னு சொல்லிட்டான், அதனால இருக்கிறத கொடுத்தோம். அப்போ சுயநலம் எங்க நிக்குது? நல்லவன்னு சொன்னதால எனக்கு சந்தோஷம். அப்போ அடுத்தவன் கெட்டவன்னு சொன்னதால, உங்க எதிரியே அவன் கெட்டவன்னு சொல்றான், உங்களை நல்லவன்னு சொல்றான். இதே போல உங்க எதிரிக்கிட்டையும் அவன் சொன்னான் உங்களை கெட்டவன் அப்படின்னு, அங்க நல்லவன்னு எல்லாத்தையும் வாங்கினா மூட்டை கட்டிட்டு போயிட்டான். இன்னைக்கு எதிரியும் நீங்களும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு ஏமாந்து போயிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வெளிச்சத்துக்கு வரும். அப்ப சுயநலத்தை பேஸ் பண்ணும்போது ஏமாற்றம் நிக்குதா? எதிர்பார்ப்பை பேஸ் பண்ணும்போது ஏமாற்றம் நிக்குதா? பலனை எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அங்கேயும் நமக்கு தோல்விதான் நிக்குது. அப்ப ஏன் தோல்வி மேல தோல்வி வரக்கூடாது?
வெற்றி மேலே வெற்றி வேணும் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. தோல்வி மேலே தோல்வி தான் வரணும் அப்படின்னா இப்போ இருக்கிற விஷயத்த அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. லைஃப் லாங் நோ ப்ராப்ளம். எந்த கஷ்டமும் இல்லை, எந்த நஷ்டமும் இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சால் தானே எழுந்திருக்கணும், முயற்சி பண்ணணும், உழைக்கணும், தியாகம் பண்ணணும், நிறைய அவமானத்தை தாங்கணும். எப்படி அந்த கல் சிற்பிக்கிட்ட அத்தனை அடி அடிச்சும் அது தாங்கி நிற்கிற மாதிரி, எதுக்கு இவ்வளோ வலி தேவையா? வலி இல்லாத வாழ்க்கை வேணும், வலி இல்லாத வெற்றி வேணும், வலி இல்லாத சந்தோஷம் வேணும் அப்படின்னா அடுத்தவனை ஏமாத்தா மட்டும்தான் முடியும். வலிச்சாதான் வாழ்க்கை அப்படின்னா நீ உழைக்கிறேன்னு அர்த்தம். வலிக்காமலே நான் வெற்றி பெற முடியும்னா அடுத்தவனுடைய வலியை நீ வந்து உனக்கு சாதகமாக பயன்படுத்தி அவனை நீ ஏமாத்தி, இல்லை அவனை வந்து திசை மாற்றி நீ வந்து பயனடைகிற. எத்தனை நாள் இந்த ஓட்டம் அப்படின்னா அடுத்தவன் ஒருத்தன் வர வரைக்கும் அந்த ஓட்டம் இருக்கும். வந்துட்டானா அந்த ஓட்டம் நின்றுடும். நீங்க நிறைய புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அன்பை சாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரையும் மனசையும் புத்தியையும் மட்டும் வைங்க, எல்லா விஷயத்திலையும் நீங்க சக்சஸ் அடையலாம். கண்டிப்பா அடைஞ்சே தீருவீங்க. ஏன்னா பல மிராக்கல்ஸ் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு அன்பை சாய் குடும்பத்துல. யாருக்கு நடக்குதுன்னா, எந்த மனுஷன் கடவுளை நம்பி பொறுமையோட நம்பிக்கையோட பிரச்சனைகளை எதிர்கொள்கிறானோ அவனுக்கே கடவுளுடைய அனுக்கிரகமும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் நூத்துக்கு நூறு இங்க கிடைக்குது. நூத்துக்கு நூறு. முயற்சி பண்ணி பாருங்க. இப்பயே நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. நீங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனாலும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. அப்ப பிரச்சனைகளை தீர்ற அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணல. முயற்சி பத்துலன்றதை ஒத்துக்க மாட்டேன்றீங்க. முயற்சி பண்ணுன்றதை மட்டும்தான் தெளிவா இருக்கீங்க. முயற்சி பத்துல, உழைக்கிற வேகம் பத்துல, உழைக்கிறது ரொம்ப ஸ்லோவா இருக்குது. முயல் போல உழைக்க வேண்டிய இடத்துல ஆமை போல உழைச்சிங்கன்னா எல்லாமே போயிடும். நிதானம் தேவைதான். அதுக்காக நிதானமாவே வாழ்ந்துட முடியாதுல்ல. நிதானமா நான் செயல்படுறேன் அப்படின்னா காலங்கள் போயிடுச்சே. ஒரு பத்து வருஷம் துக்கத்துக்காக போச்சு, ஒரு பத்து வருஷம் நம்ம ஏமாந்ததுக்காக போச்சு, ஒரு பத்து வருஷம் வாழ்க்கை புரியாம ஓடிச்சு, முப்பது வருஷம் ஓடிடுச்சு. இருபதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, இருபது பிளஸ் முப்பது ஐம்பது ஆச்சு. ஐம்பதுக்கு மேலே வாடலாம்னு நினைக்கும் போது புத்தி மனசு எல்லாமே பலகீனமாக போயிடுச்சு. அறுபது எழுபதுல படுக்கையாயிடுச்சு. எண்பது தொண்ணூறு ஊரை விட்டு உலகத்தை விட்டு போயாச்சு. அப்போ இப்பயும் நான் நிதானமாக செயல்படுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? போதும் நிதானமாக செயல்பட்டது, கொஞ்சம் இனிமே தான் புத்தியை ஷார்ப் ஆக்கணும். ஏன்னா புத்தி மங்கி போய் கிடக்குது. புத்தி எப்படி மங்கி போய் கிடக்குது. புத்தியை ஷார்ப்பாக்க உன்னுடைய வேலைகளை துரிதப்படுத்து. அதே நேரத்தில் பதட்டத்தை தூக்கி எறிஞ்சிடு. எல்லா நல்ல விஷயத்தையும் செய்ய, நல்லதை பாரு, நல்லதை கேளு. வேற என்னங்க சொல்ல முடியும்?
முடியாதுன்னு ஒருத்தன் சொன்னா அவன்கிட்ட போகாத, முடியும்னு எவன் சொல்றானோ அவன்கிட்ட நில்லு. நல்லவங்களுடைய சகவாசத்தை மட்டும் வச்சுக்கோ, கெட்டவங்க சகவாசத்தை அறவே விட்டு தள்ளு. அது உனக்கு வாழ்க்கையில பெரிய மோசத்தை மட்டும்தான் கொடுக்கும், துரோகத்தை மட்டும்தான் கொடுக்கும். விருப்பப்பட்டு துரோகத்தை ஏத்துக்கணும் அப்படின்னா கெட்டவங்க சகவாசத்தை விட்டு தள்ளு. கெட்டவர்கள் என்னைக்குமே வாழ்க்கையில நல்லதை போதிக்க மாட்டார்கள். தீயவைகளை மட்டுமே சொல்லி கொடுத்து அவங்க தீய வழியில போற இடத்துல உன்னையும் கூட்டு போயிட்டு அவங்க பாட்டுக்கு பிடிச்சி தள்ளி விட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஐயோ போயிடுச்சே, ஐம்பதுல கதறணுமா என்ன, அறுபதுல கதறணுமா என்ன? ஸோ எத்தனை பேர் ஐம்பது அறுபதுல வந்து இப்போ வரைக்கும் நான் கதறிக்கிட்டு தான் இருக்கிறேன், இதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கை சூப்பராக இருக்குன்னு எத்தனை பேர் சொல்றதுக்கு தயாராக இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு சாய்ராமுடைய ஒரு ஃபேக்டும் அதே தான், அறுபது ப்ளஸ். பட் எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்தும் அதை நான் சரியாக பயன்படுத்திக்காம விட்டு அவன் தான் கெட்டவன், இவன் நல்லவன்னு நினைச்சேன், இவன் கெட்டவன் ஆயிட்டான், இன்னொருத்தன் நல்லவன் நினைச்சேன், அவனும் கெட்டவன் ஆயிட்டான். முதல்ல கண்ணுக்கு வரவன் எல்லாம் நல்லவனா வரான், அதுக்கப்புறம் நம்மகிட்ட பழகுறான், அப்புறம் கெட்டவனா மாறி போயிடுறான். என்னப்பா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வெறுத்து போய் இன்னைக்கு அவங்க அழுதுட்டாங்க. அதான் நான் சொல்றேன், உங்களுடைய யாராவது உங்களை பாராட்டும் போது சந்தோஷமா இருக்குது, ஆனா ஒருத்தங்க திட்டும் போது கஷ்டமா இருக்குது. இதான் பிரச்சனைங்க. அதான் நம்ம அடிக்கடி சொல்றோம், சரிசமமான மனநிலை என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு வாழ்க்கை வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில இருந்து மீளா துயரத்துல இருந்து மீண்டு வந்து நாம சாதிக்கிற அளவுல இங்க வாழ முடியும். சாதிச்சவங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்களே, அப்போ அவங்க ஏன் வாழ்ந்தாங்க? மறுபடியும் சொல்றேன், விதி, ஜாதகம், ராசி, அது இது. சுக்கிர திசை அடிக்கிறவன் பிச்சைக்காரனாவும் இருக்கான், சனி திசை அடிக்கிறவன் கோடீஸ்வரனாவும் இருக்கான். இதுக்கு என்ன பதில்? யாராவது பதில் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. அப்ப பிச்சைக்காரர்கள் யாருமே வந்து சனி திசையில தான் பயணம் மேற்கொள்கிறாங்களா? இல்ல பிச்சைக்காரர்களுக்கு சுக்கிர திசையே இல்லையா? அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்களும் இருக்காங்க, சுக்கிர திசை தான் அவங்களுக்கும். ஆனா பொண்ணும் பொருளும் அத்தனையும் இருக்கிறவனும் இருக்கிறான், அவனுக்கு சனி திசை, அஷ்டம சனியா ஏதோ ஒரு சனி இருந்துட்டு போகுது. அப்ப அவனுக்கு பொருள் விரயமாகல, உறவு பிரியல, அவன் ஹாப்பியா இருக்கான். அப்போ இதனாலதான் இவன் முன்னுக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி நாம ஏன் நம்மளே ஏமாத்திட்டு இருக்கணும்? அடுத்தவன் ஏமாத்தினா நமக்கு கோபம் வருது, ஆனா நாம நம்மளை கேவலமா ஏமாத்திட்டு இருக்கோமே. அப்போ அடுத்தவன் ஏமாத்தினா கட்டி வச்சு உதைக்கணும்னு தோணுது, ஆனா நாம நம்மளை ஏமாத்திட்டு இருக்கோம். நாம நம்மளை எதனால உதைக்கிறது, எதை வச்சு உதைக்கிறது நீங்களே முடிஞ்சு முடிவு பண்ணிக்கோங்க.
எல்லா இடத்துலையும் சொல்றேனே, நம்ம கிட்டேருந்து தான் ஆரம்பமாகுது, நம்ம கிட்டேருந்து தான் எல்லா விஷயமும் வெளியில போகுது. நாம சரியா இருந்துட்டா எல்லாம் சரியாயிடும். நாம சரியா இல்லைன்னா அத்தனையும் ஆட்டம்தான் போடும். சின்னது பெருசு, வந்தது போனது, சொன்னது சொல்லாதது, தெரிஞ்சது தெரியாதது எல்லாமே நம்மளை கேவலப்படுத்திட்டு தான் இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ வாழ்க்கை என்ற தத்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வழியை கொடுக்குதுன்னு ஏற் தெரிஞ்சுக்கணும். அது வழியையும் கொடுக்கும், வழியை கொடுத்துட்டு வழியையும் கொடுக்குன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா வழியை தாங்கிக்கலாம் அப்படின்ற தாட்டும் வரும். இப்போ வரைக்கும் சொல்றேன், நான் வாழ்க்கையில எத்தனை வருஷம் நான் வாழ போறேன்னு எனக்கு தெரியாது. ஆனா வாழற வரைக்கும் வழி இருக்கும். அந்த வழி மூலமா புதிய வழியும் பிறக்கும். அந்த வழி சிறப்பான ஒரு தோற்றத்தை எனக்குள்ள கொடுக்கும். அவ்வளோதான். அப்ப நான் தயாரா இருக்கேன் துன்பத்தை தாங்க. எஸ், நீ வாழ்க்கையில ஜெயிக்க போற. இல்ல துன்பமே வேண்டாம்ப்பா அப்படின்னா என்னைக்கு எந்த இடத்துல உட்காந்துருந்தியோ அதே இடத்துல அப்படியே உட்காந்துருப்ப. உன்னை தாண்டி உயர்ந்தவங்க உயர்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க ஒன்று உன்னை கீழே இருந்து வந்தவங்க கூட மேலே போயிருப்பாங்க. நீ அப்பையும் அதே இடத்துல இருப்ப. அப்போ அவங்க உன்னை நாளைக்கு கேலியும் கிண்டலும் எல்லாம் செய்வாங்க. அன்னைக்கே மனசு நொந்து போய் நாம அழுவோம். இதுதான் நடக்குது எல்லோருடைய வாழ்க்கையிலையும். ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்குதுன்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஒரு ஒரு விஷயமும் கற்றுக்கக்கூடிய இடத்துல இருக்கும் போது நாம கற்றுக்கல. நிறைய நல்லா புரிஞ்சுக்கோங்க. படிக்க வேண்டிய வயசுல படிக்கலைன்னா படிக்காதவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாம இல்லை. வீட்டில் அம்மா அப்பா ஸ்கூலுக்கு போடா, படிச்சாதான்டா முன்னேறுவ அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பையன் அந்த ஸ்கூலுக்கு போகலை, ஓபி அடிக்கிறான், கட்டடிக்கிறான், தாறுமாறா பசங்க கூட சுத்திட்டு இருக்கிறான். அப்ப அந்த பையனுடைய எதிர்காலம், அவனுக்கு கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறக்குது, முப்பது நாற்பது வயசு ஆகும்போது அவனுடைய எதிர்காலம் எவ்வளவு மோசமா இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. ஒருவேளை பெற்றவர்களால படிக்க வைக்க முடியல, வறுமையின் காரணமாக பத்து பதினஞ்சு இருபது வயசுல இருந்து வேலைக்கு ஒருத்தன் போறான் அப்படின்னா அவன் தப்பிச்சிடுவான். ஸோ இவனும் படிக்கல, அவனும் படிக்கல. ஆனா வறுமையின் காரணமாக படிக்காம வேலைக்கு போயிட்டு சின்ன வயசுலேயே அந்த வாழ்க்கையை அவன் தாங்குறான் அப்படின்னும் போது அவன் நல்லா செட்டில் ஆயிடுவான். பட் இவன் செட்டில் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
எல்லா விஷயத்துக்குமே கணக்கு இருக்குது. இவன் எதன் மூலமா இதை செஞ்சான், அவன் எதன் மூலமா இதை செஞ்சான்னு கடவுள் பார்க்குறாரு. அந்த கணக்கின் படிதான் இங்க அத்தனை விஷயங்களும் நடந்துகிட்டே இருக்குது. இதை நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். பாடத்தை நல்லா படிச்சாதான், என்ன பாடத்தை, லைஃப் பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை நல்லா படிச்சா மட்டும்தான் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றத நாமால கரெக்டா யோகிக்க முடியும். கரெக்டா யோகிக்க முடியும். இல்லைன்னா எல்லாமே தப்பா போயிடும். நான் நினைச்சது எதுவுமே நடக்கல. பெரிய டைலாக் இது. எல்லாம் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா மனுஷங்க கிட்டையும் நான் நினைச்சது எதுவுமே நடக்கலை. நினைச்சா நடந்துடுமா? நான் இப்போ கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறேன், நடந்துடுமா? உடனே நான் நினைச்சேன்ப்பா கோடீஸ்வரன் ஆகணும்னு, ஆனால் எதுவுமே நடக்கலப்பா. நீ கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பணம் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிக்கணும்னா அறிவை பயன்படுத்தணும். ஒருத்தரால முடியுமா? ஒன்ன மாதிரி ஒரு ஆயிரம் பேரை கொண்டு வரணும். ஒன்ன மாதிரி எத்தனை பேரை கொண்டு வரியோ அத்தனை பேரும் ஒன்ன மாதிரி நல்ல புத்திசாலித்தனமாக உழைக்கணும். உழைச்சா நீ கோடீஸ்வரன். ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு சாமி கிட்ட போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு தினமும் கடவுளுக்கு ஒவ்வொரு பூமாலையை வாங்கி போட்டா நீ கோடீஸ்வரன் ஆயிட முடியுமா? அப்படி பார்த்தா எல்லாரும் அந்த விஷயத்த செய்வாங்க. பட் உழைப்பு இல்லாமல் எதையுமே பெற முடியாது. வழி இல்லாமல் எதையுமே பெறவும் முடியாது. அவமானம் இல்லாமல் கண்டிப்பாக உன் தோளில் மாலையே விழாது. உன் தோளில் மாலையே விழாது அவமானம் இல்லாம. ஒவ்வொரு இடத்துலையும் பட்ட கஷ்டம், பட்ட வலிதான் ஒரு மனுஷனை வாழ வைக்குது. ஆனா சில பேருக்கு அது வாழ வைக்கல. ஏன் அப்படின்னா, படிக்க வேண்டிய நேரத்துல, அதாவது வாழ்க்கை பாடத்தை படிக்க வேண்டிய நேரத்துல சரியான முறையில படிக்காம ஏனோ தானோன்னு படிச்சுட்ட, உனக்கு மட்டும்தான் துன்பம் வந்தது அப்படின்ற ஒரு பாடத்தை நீ தப்பா படிச்சுட்ட, அதனால அது துன்ப பாடமா இருக்குது. அந்த துன்பம் வரும்போது நீ படிச்சிருக்க வேண்டிய பாடம் அன்பே சாய் பாடம். அந்த அன்பே சாய் பாடத்தை படிச்சிருந்தனா கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைக்கிற அளவுக்கு உன்னால மாற முடியும். ஏன்னா இங்க பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் கடவுளுடைய வார்த்தைகளும் முன்னேற்றமும் உழைப்பும் முயற்சியும் விட்டு கொடுக்கும் தன்மையும் நல்ல எண்ணங்களை வச்சு வாழக்கூடிய தன்மையை பத்தி தான் நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ கடவுளோட வார்த்தைகளை தான் இங்க நாம தொடர்ந்து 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 தியானிக்கிறோம், பேசுறோம். மூச்சு கூட அப்படிதான் நாம இந்த நிமிஷம் வரைக்கும் விட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பொறுமையாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இங்கே பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஹிமாலய வெற்றி வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு முயற்சிகளும் உழைப்புகளும் இருக்க வேண்டும். மனசை என்னைக்குமே எப்படி வச்சுக்கணும்? அப்படியே பவர்ஃபுல்லாக வச்சுக்கணும். மனசை எப்படி வச்சுக்கணும்? பவர்ஃபுல். நீங்கள் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ். உங்களால் முடியாது அப்படின்றது இனி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னா உடனுக்குடன் தொடங்குங்க. அன்பே சாயுடைய பாடத்தை படியுங்கள், தியானியுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைன்னு சொல்லி அடுத்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் செயல்படுத்துங்க. நம்ம மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒன்று சொன்னோன்னு நினைக்கிறேன். சண்டே சொன்னோமா? சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் சிறந்தவன் நல்லவன் அது இதுன்னு சொல்லி அதிலே உறுதியாக இருங்க. அப்போ தப்பு செய்யவே மாட்டீங்க. தப்பு செய்கிற பக்கம் திரும்பவே மாட்டீங்க. நேரம் மிச்சப்படும். பலத்தை பற்றி சிந்திப்போம், பலகீனத்தை சிந்திக்க மாட்டோம். பெரிய அளவில் நம்ம காப்பாற்றப்படுவோம் பாவத்தில் இருந்து. எத்தனை பேர் செஞ்சீங்கன்னு தெரியல அந்த ப்ராக்டிஸை. நாற்பத்தெட்டு நாள் ப்ராக்டிஸ் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யும்போது அந்த இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சினிமா பார்க்குற மாதிரி பாருங்க. ஏதாவது தப்பு பண்ணோமா, ஏதாவது பாவம் செஞ்சோமா, யாராவது எடுத்து மூஞ்சில அடித்த மாதிரி பேசினோமா, மனசுல யாரையாவது ரொம்ப மோசமாக திட்டினோமா, இல்லை வேற ஏதாவது பாவங்கள் செஞ்சோமா, எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குவோம். அப்பாடா நீங்கள் எதுவுமே செய்யலை. அப்போது ஒரு நாள் நீங்கள் உங்களை காப்பாற்றிருக்கீங்க. சரி, ஒரு நாள் காப்பாற்றினா போதுமா? அடுத்த நாள் காப்பாற்ற வேண்டாமா? அப்போ தொடர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் முடிகிற வரைக்கும் உங்களை நீங்களே காப்பாற்றிட்டு இருக்கும்போது என்ன அற்புதம் நடக்குது தெரியுமா? என்ன அற்புதம் நடக்குது? வாழ்க்கையே அற்புதமாக மாறுது. வாழ்க்கையே அற்புதமாக மாறுது. என்ன அற்புதம் நடக்குதுன்னா அதான் வாழ்க்கையே அற்புதமாக மாறுது. நம்ம எப்பேற்பட்ட ஒரு இடத்துல இருந்தோம், இன்னைக்கு எந்த இடத்துல நிற்க போறோன்னு நிற்கும் போது தான் தெரியும் நீங்க கீழே இருந்து எவ்வளவு தூரம் மேலே வந்திருக்கீங்கன்னு. இப்போ என்ன பண்றோம்? மேலே பார்த்துக்கிட்டே இருக்கோம், இல்லை மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்துட்டே இருக்கோம். நமக்கு எப்படா இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கடவுள் வழங்குவாருன்னு. இதோ கடவுள் இந்த பதிவின் மூலமாக கூட உங்களுக்கு வழங்கிட்டார். இந்த பதிவின் மூலமாக கூட அத்தனை விஷயங்களும் உங்க காதுக்கு வருதுன்னா அது உங்களுக்கு மனசுக்கு வந்தாதான் அது ஆக்டிவா இருக்கும். காதுக்கு மட்டும் வந்தாலும் வேலைக்கெல்லாம் ஆகாது. ஏன்னா எத்தனையோ சொற்பொழிவை நம்ம கேட்டு இருக்கோம், சச்சரிதத்தை வந்து நம்ம படிச்சிருக்கோம். படிச்சா போதுமா? மனசுல நிக்கணும். மனசுல நின்னா போதுமா? அது செயல் வடிவத்துக்கு வரணும். அப்படி வந்தாதான் இங்க அத்தனையும் நடக்கும். வரலன்னா எல்லாமே பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்துல முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். பூஜ்ஜியத்துக்கு there is no value.
அப்போ பூஜ்ஜியம் ஒன்றா ஸ்டார்ட் பண்ணாதான் ஒன்று நூறில் முடியும். அப்போது ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல் நூறில் முடியாது. அப்படி ஏறணும்னு நினச்சிங்கன்னா யாராலைக்கும் செய்ய முடியாது. வாழ்க்கையில் பல பேர் என்றைக்கும் துன்பப்பட்டு இருக்கிறதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். வாழ்க்கையில் ஏதாவது ஷார்ட்கட் மெத்தட் இருக்குதா? சல்லுன்னு நேராக போயிடுமா போயிடலாமா? எந்த பிரச்சனையும் இல்லாமல் சட்டுன்னு போயிட முடியுமா? இந்த தாட்டு தான் நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். அதாவது ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா நான் சொல்லியே ஆகணும், நிறைய சொல்லியிருக்கேன். என் ஃப்ரெண்டு வந்து எப்போ பார்த்தாலும் பிட்டு மண்ண அவன் பேர். அப்போது அவன் வந்து என்கிட்ட சொல்லுவான், நம்ம அப்படிலாம் ரெடியாக நீ படிச்சிட்டியான்னு. ஏதோ படிச்சேன்டா, நேத்தாண்டா கைடு வாங்கினேன். ஏன்டா கைடு வாங்குற? கைடை வாங்கி என்னடா பண்ண? நான் சும்மா நானே ஒரு டீச்சர் மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பாடம் நடத்துகிற மாதிரி சொல்லிக் கொடுப்பேன். அப்போ அந்த கேள்வி வரும்போது அந்த ஞாபகம் வரும், டக்குன்னு எழுதி விட்டுருவோண்டா அப்படின்னு. டே மச்சான், இதோட ரொம்ப ஈஸியான மெத்தடு, இந்த கைடை வாங்கு, உட்காந்து என்னென்ன கேள்வி இருக்கோ அத்தனையும் வந்து கட் பண்ணிவிடு. கட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போனால் நம்ம பாட்டுக்கும் எழுதி முடிச்சிடலாம். அதான் சொன்னேன், டே கட் பண்ணுற நேரத்துக்கு அந்த கேள்வியை புரிஞ்சு படிச்சுட்டா ஈஸி இல்லைடா அப்படின்னதுக்கு அவனுக்கு புரியல. ஏன்னா அவனுக்கு அவனுடைய டெக்னிக் முக்கியம், எனக்கு என் டெக்னிக் முக்கியம். கடவுள் பார்க்குறாரு எவனுடைய டெக்னிக்ஸ் முக்கியம்னு. அவன் அத்தனை பிட்டு பேப்பர் எடுத்து படித்தான், பாஸ் பண்ணான், ப்ளஸ் டூ வரைக்கும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணான். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அவன் டிகிரி முடிக்கவே முடியல. அவனோட வாழ்க்கை ஷார்ட்கட் மெத்தட்லேயே போகணும் போகணும்னு நினச்சி கடைசியில் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாத ஒரு நிலையில் இன்றைக்கி உட்காந்துட்டு இருக்கான். யாரும் அவனை நம்பி வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் அவன் வந்து என்கிட்ட கண்ணீரோட விட்ட வார்த்தைகள் இதெல்லாம். அப்போவே நான் தப்பு பண்ணிட்டேன்டா அப்படின்னு நான் ஆயிரம் தடவை சொன்னேனே கேட்டியா அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுறது தெரியலடா. ஏன்னா அந்த புத்தி, அந்த மூளை, அதனுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அந்த எதுவுமே செய்யாமல் வந்துடணும் அப்படின்னு தோணும். வந்துடுறான், சல்லுன்னு கடவுள் கூட்டு வந்துடுவார். ஆனால் ஒரு இடத்துல உட்கார வைப்பாரு பாருங்க, உட்கார வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எவ்வளவு பெருசு. கண்ணீர் வர அளவுல அந்த கஷ்டங்கள் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஃபியூச்சரில் தெரிஞ்சுக்கணுமான்னு சொல்லுங்க. இப்போ நான் இத்தனை விஷயங்கள் சொல்கிறேன், என் ஃப்ரெண்டோடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், இங்கே ஒரு சாய்ராம் இன்னைக்கு அறுபது வயசில் ஒருத்தவங்க பேசுனாங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். அது எல்லாமே ஏன் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நினைக்க மாட்டேன்றீங்க? எல்லாமே பட்டு தான் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் வாழ வேண்டிய கட்டாயத்தில் வந்துடுவீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் அவ்வளோ இருக்குது. அப்போது ஓகே, இவருடைய எக்ஸ்பீரியன்ஸு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கிறேன். அந்த அறுபது வயசு அம்மாவுடைய எக்ஸ்பீரியன்ஸும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு, இவருடைய ஃப்ரெண்டுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதை ஷார்ட்கட் மெத்தடில் பெரிய ஆளாகிறது. அண்ணாமலை படத்தில் வேணா அப்படி வரும். ஒரே சாங்கில் பார்த்தா தலைவர் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கையெழுத்து போடுற மாதிரி. அதெல்லாம் இங்கே எங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு யுகம் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அப்போது அந்த இடத்துக்கு போகணும்னா அதுக்கு இந்த ஜென்மத்தில் இருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சிடுன்ற, அவ்வளோதான். உழைக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணு, அதில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. நல்லது செய்யறதுல காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. இவ்வளோ நல்லது பண்ணியும் எனக்கு கடவுள் கெட்டதே கொடுக்குறாரு, அதனால் கெட்டது பண்ணி நான் சந்தோஷமாக இருந்துப்பேன் அப்படின்னா சந்தோஷமாக தான் இருக்கும். எடுத்த முடிவு கூட சூப்பராக தான் தோணும். ஆனால் வாழ்க்கையோட முடிவு எப்படி இருக்கும்? அங்கே வைக்கிறாரு கடவுள் எல்லாருக்கும் ஒரு பெரிய அணுகுண்டு, பெரிய அணுகுண்டு. அதனால் இது எல்லாத்தையும் கொஞ்சம் சிறப்பாக படிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் கடந்து வந்துடலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.